இந்த காணொளியினூடாக நல்ல விடயங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எங்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு, அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்கள் அனைவர்களையும் அவன் பொருந்தி கொண்ட கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. உண்மையிலே ரமலானுடைய மாதம் என்பது ஒரு சதகாவுடைய மாதம் என்பதாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளிலே இருந்து நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்கின்ற போது இப்படி சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜ்வதன் நாஸ், மிக கூடுதலாக கொடைகள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் அதிகம் கொடை கொடுக்கக்கூடிய பண்பை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீதுகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த ரமலானை நாங்கள் கொடைகளுக்குரிய சதகாக்களுக்குரிய மாதமாக நாங்கள் இந்த மாதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சதகாவின் ஊடாக இந்த உலகத்திலே எதையெல்லாம் சாதிக்க இயலாது என்று இருக்கிறதோ அவைகளையெல்லாம் நாங்கள் சாதிப்பதற்குரிய மிகப்பெரிய ஒரு பலமாக அல்லாஹு தஆலா சதகாக்களை வைத்திருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளிலே இருந்து நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே உங்களுக்கோடு பரிமாறிக்கொள்ளலாம் நினைக்கிறேன். முதலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது செய்கின்ற தவறுகள், அல்லாஹ்வுக்கு மறுத்த, அல்லாஹ்வுக்கு விரும்பாத சில விடயங்களை கூட இந்த சதக்காக்கள் ஊடாக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே இருந்து நேரடியாக மன்னிப்பை பெற்றுக்கொள்கின்ற மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹு தஆலா சதக்காவை ஆக்கியிருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் சதக்கா என்பது எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஸ்ஸதகத்து துகஃபிரு துனூப் வ தம்ஹுல் ஹதாயா. சதக்கா என்பது பாவங்களை அப்படியே இல்லாமல் செய்துவிடும், எங்களுடைய தவறுகளை கூட அப்படியே அழிக்கக்கூடியதாக இருக்கிறது என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம்.
நாங்கள் இந்த உலகத்திலே எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற சில சங்கடங்கள், கஷ்டங்கள், அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்ட சில சோதனைகள் கூட சதக்காவின் ஊடாக இல்லாமல் போகிறது, மாற்றியமைக்கப்படுகிறது, அவைகள் எங்களுக்கு சாதகமாக மாறுகிறது என்ற கருத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கல்பர் ரப், எங்களுடைய ரப்பு அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடியதாக, அணைக்கக்கூடியதாக, இல்லாமல் செய்யக்கூடியதாக, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்கின்ற பாவங்கள் காரணமாக அல்லாஹுடைய கோபம் எங்கள் மீது ஏற்படக்கூடிய கட்டத்திலே அந்த கோபத்தை இல்லாமல் செய்கின்ற, தணிக்கக்கூடிய ஒன்றாக சதக்கா இருப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வததுஃபு அன்ஹு சூ வததுஃபு மைத்தத சூ, எங்களுடைய வாழ்க்கையிலே கெட்ட மரணங்கள் ஏற்படக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட அந்த கெட்ட மரணத்தை, மோசமான நிலைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாமல் செய்யக்கூடியதாக சதக்காக்கள் இருக்கிறது என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, எங்களுக்கு எழுதப்பட்ட சில விடயங்களை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடியதாக, இல்லாமல் செய்யக்கூடியதாக ஆக்கக்கூடியதாக சதக்காக்கள் இருப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் இன்று நாளாந்தம் உழைக்குகின்ற, நாங்கள் சம்பாதிக்கின்ற எங்களுடைய பொருளாதாரத்திலே அல்லாஹுடைய பரக்கத் இருக்குமாக இருந்தால் மாத்திரம்தான் அதன் ஊடாக நாங்கள் நிறைவான பயனை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். மிகவும் சொற்பமாக நாங்கள் உழைத்தாலும் கூட, மிகவும் சொற்பமான வருமானங்கள் எங்களுக்கு இருந்தாலும் கூட, அந்த வருமானத்திலே, அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹுடைய பரக்கத் இருக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக மிகப்பெரிய அருளாக இருக்கும். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மா நகஸ மாலுன் மின் சதகா, சதகாவின் ஊடான அந்த பொருளாதாரம் இருக்கிறது. ஒருவர் தன்னிடத்திலே இருக்கின்ற அந்த பொருளாதாரத்தின் ஊடாக சதக்காக்களை கொடுத்து வளர்த்த அந்த பொருளாதாரம் ஒரு காலமும் குறைவடையாது என்ற கருத்தை நபி அவர்கள் சொன்னார்கள். சதக்காக்களை நிறைவேற்றக்கூடியவர்கள் அவர் ஒரு ஈமான் தாரி, அல்லாஹுடைய நம்பிக்கையோடு உள்ளவர், ஈமானுடைய உணர்வோடு உள்ளவர் என்பதற்குரிய ஒரு அடையாளம் என்ற கருத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஸ்ஸதகத்து புர்ஹான் என்று சொன்னார்கள் நபி அவர்கள். சதக்காக்கள் என்பது ஒரு ஈமானுடைய ஒரு அடையாளம் என்ற கருத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவேதான் சதக்காக்கள் ஊடாக நாங்கள் இந்த ரமலானை பயன்படுத்த வேண்டிய மிகப்பெரிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக இன்னும் சில விடயங்களை இந்த சதக்காவின் ஊடாக நாங்கள் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார்கள். இன்று நாங்கள் பார்க்கிறோம், அதிகமான மக்கள் நோய்கள் என்ற அந்த நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நோய்க்குரிய ஷிஃபா நிவாரணியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காக்களை சொல்லி இருக்கிறார்கள். சதக்காக்கள் என்பது ஒரு நோய்க்குரிய ஒரு நிவாரணி என்ற கருத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நபி அவர்கள் மிகவும் ஆழமாக இது சம்பந்தமாக சொன்னார்கள். நீங்கள் உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவின் ஊடாக நீங்கள் அந்த நோய்களிலே இருந்து அவர்களுக்குரிய மருந்துகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நபிமொழியை நாங்கள் எடுத்து பார்த்தால், எவ்வாறு நாங்கள் மாத்திரைகளை உண்டு அந்த நோய்க்கான சிகிச்சைகளை நாங்கள் மேற்கொள்கிறோமோ, இதே போன்று ஒரு சிகிச்சையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதனை அடிப்படையாக வைத்துத்தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே இடம்பெற இருக்கின்ற குர்ப் என்று சொல்கின்ற சங்கடமான, கஷ்டமான, மனதுக்கு தொந்தரவுகளை விளைவிக்கக்கூடிய விடயங்கள் இருந்தாலும் கூட அவைகளுக்குரிய பரிகாரமாக சதக்காக்கள் இருக்கிறது என்ற கருத்தை எங்களுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையிலே சொல்கின்ற போது வஜல்புல் ஆஃபியா, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆஃபியத் என்று சொல்கின்ற ஒரு நலமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த சதக்காக்கள் இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தன்னுடைய வாழ்க்கையிலே நோய் இல்லாத ஒரு நிலை ஏற்பட வேண்டும், ஒரு நல்ல சுகதேவியாக நான் வாழ வேண்டும் என்று நபி அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். அந்த துஆவுக்குரிய மிக முக்கியமான ஒன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காக்களை ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். எனவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சதக்காக்கள் ஊடாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த ரமலானை அந்த மாதமாக நாங்கள் பயன்படுத்துவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சிலர்கள் நினைக்கிறார்கள், சதக்காக்கள் என்பது வெறுமனே பொருளாதாரத்தை மாத்திரம் வழங்குவதுதான் சதக்கா என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. சதக்காக்கள் என்பது பொருளாதாரத்தை வழங்குவதோடு மாத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கிக் கொள்ளவில்லை. இன்னும் பல விடயங்களை சொன்னார்கள். இவைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே சதக்காவுக்கு நிகரானது, சதக்காவுக்குள்ளே வரக்கூடியது என்று அடையாளப்படுத்தினார்கள். அதிலே ஒன்றுதான் நபி அவர்கள் சொன்னார்கள், எல்லோரோடும் நாங்கள் இப்திசாமா என்று சொல்கின்ற புன்சிரிப்போடு நாங்கள் நடந்து கொள்வது, சகோதரத்துவத்தை நாங்கள் மதித்து எல்லோரோடும் மிகவும் இன்பமாக சந்தோஷமாக நாங்கள் எங்களுக்குள்ளே கலந்து ஆலோசித்து எங்களுக்குள்ளே புன்முறுவலோடு நாங்கள் நடமாடிக் கொண்டிருப்பது கூட சதக்கா என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறான சதக்கா என்பது மிகவும் இலகுவானது. யாரை பற்றிய மோசமான எண்ணங்களும் எங்களுடைய உள்ளத்திலே இல்லாமல், எங்களுடைய முகத்தின் ஊடாக அவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு புன் சிரிப்போடு நாங்கள் நடந்து கொள்வதை நபி அவர்கள் சதக்கா என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒருவருக்கு நாங்கள் நல்ல விடயத்தின் பக்கம் வழிகாட்டுவது சதக்கா என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் வியாபாரம் செய்கிறார், அவருடைய வியாபாரத்திலே இன்னும் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் சில வழிகாட்டலை அவர்களுக்கு கொடுக்கிறோம். ஒருவர் பாவ காரியத்தை நோக்கி போகிறார் அல்லது மோசமான காரியத்தை நோக்கி அவர் நகர்கிறார் என்றால் இந்த கட்டத்திலே அவரை நாங்கள் தடுத்து, நீங்கள் இந்த வழியிலே போவது உங்களுக்கு பிழையாக இருக்கிறது, நீங்கள் இவ்வாறு செல்லாமல் நீங்கள் இந்த வழியால் போங்கள் என்று ஒருவருக்கு நாங்கள் நல்ல விடயத்தை காட்டுவதும் சதக்கா என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறான சதக்காக்கள் என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் இலகுவானவைகளாக இருக்கிறது. எனவே இந்த சதக்காக்களை மேற்கொண்டு நாங்கள் இந்த ரமலானை நல்ல முறையிலே நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காக்களுக்குள்ளே எங்களுக்கு சொன்னார்கள். அஸ்ஸதகா ஜாரியா என்று சொல்கின்ற நிலையான தர்மங்களை எங்களுக்கு சொன்னார்கள். வாழ்க்கையிலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்து விடலாம். ஆனால் நாங்கள் மரணித்தாலும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாக இருக்கின்ற சதக்காக்களை நிறைவேற்றி நாங்கள் இந்த உலகத்திலே மரணித்தாலும் கூட எங்களுக்கு தொடரான நன்மைகள் வரக்கூடிய அந்த சதக்காக்களையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மறந்துவிடக் கூடாது. ரமலானிலே இருக்கிறோம், நல்ல எண்ணத்தோடு இருக்கிறோம், எங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்கக்கூடிய காலம், அமல்கள் ஊடாக பிரகாசத்தை நாங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே நாங்கள் சதக்காக்கள் மேற்கொள்கின்ற இந்த கட்டத்திலே சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்கின்ற நிலையான தர்மத்துக்குள்ளும் நாங்கள் நுழைய வேண்டும். ஏதாவது ஒரு பள்ளி வாயில் இருக்கிறது அல்லது ஒரு மஸ்ஜித் இருக்கிறது, மஸ்ஜிதோடு அல்லது மதரசாக்களோடு அல்லது பாடசாலைகளோடு அல்லது நல்ல விடயங்களை ஏற்படுத்துகின்ற விடயங்களிலே நாங்கள் நிரந்தரமான ஒரு தர்மத்தை ஏற்படுத்திவிட்டு நாங்கள் மரணித்து விடுவோமாக இருந்தால் அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிலையான தர்மமாக மாறிவிடும். எனவேதான் இந்த ரமலானை நாங்கள் சதகா உன் ஊடாக நாங்கள் இந்த ரமலானை உயிர்ப்பிப்போம். எப்படி நபி அவர்கள் சதகாவுடைய மாதம் என்று சொன்னார்களோ அவ்வாறு இந்த ரமலானை சதகாவின் ஊடாக நாங்கள் உயிரோட்டி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டமாக அல்லாஹு தஆலா எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.